ஹை கைஸ், நீங்கள் நியூசிலாந்து சுற்றுலா வர்றீங்க அப்படின்னா இந்த இடத்த வந்து மிஸ் பண்ணிடாதீங்க. ஆமாங்க, நியூசிலாந்து சவுத் ஐலாண்டில் ட்வைசல் அப்படிங்கிற ஒரு அழகான கிராமத்தை தான் இப்போ நம்ம பார்த்துட்ருக்கோம். இந்த ஊரில் நல்ல கிளியரான டேயில் பார்த்தீங்கன்னா சன்ரைஸ்க்கு எக்ஸாக்டாக ஒரு டென் மினிட்ஸ்க்கு முன்னாடி ஸ்கை எவ்வளோ பிங்கிஷாக இருக்குன்னு பாருங்கள். ஏதோ அரோராஸ் மாதிரி அவ்வளோ அழகாக இருந்துச்சுங்க ஸ்கை. இங்கே பொல்யூஷனே கிடையாது. பெரும்பான்மையான மக்கள் நியூசிலாந்துக்கு சுற்றுலா வரும்போது குயின்ஸ்டவுன், வனாக்கா, மில்ஃபர்ட் சவுண்ட் அப்படிங்கிற ஃபேமஸான இடத்த மட்டும் பார்த்துட்டு இந்த மாதிரி சில இடங்களை வந்து பார்க்காம மிஸ் பண்ணிடுறீங்க. இந்த ட்வைசல் அப்படிங்கிற கிராமத்தில் மக்கள் தொகை பார்த்தீங்கன்னா ஆயிரத்தி எழுநூற்றி எண்பது மக்கள் தான் இருக்காங்க. சம்மரில் மூணு மடங்கு இருப்பாங்களாம். அவ்வளோ டூரிஸ்ட் வந்து இங்கே அக்கமடேட் பண்ணியிருப்பாங்களாம். நம்ம ட்வைசலில் தங்கியிருந்த ஸ்டே பாருங்கள், அதுவுமே அந்த பனிமலைக்கு முன்னாடி வந்து அவ்வளோ அழகாக இருக்குது. இப்போ நம்ம பார்த்துட்டு இருக்க ஃபியூவல் ஸ்டேஷன் பாருங்கள், மொபைல் ஸ்டேஷன். இதுதான் வந்து நியூசிலாந்துலேயே அழகான ஃபியூவல் ஸ்டேஷனா அப்படிங்கிற அளவுக்கு தோணுதுங்க. ஸோ நீங்களும் மவுண்ட் குக் இல்லைன்னா லேக் டெக்கப்போ பிளான் பண்ணும்போது ட்வைசலில் ஸ்டே பண்ணிங்கன்னா ஒரு அட்டகாசமான டேவாக இருக்கும். இன்னும் நிறையா விஷயங்களோட அடுத்த வீடியோவில் சந்திக்கலாம். சியர்ஸ்.